இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டு கதைகளுமே உங்க மனசை ரொம்ப ரிலாக்ஸா ஃபீல் பண்ண வைக்கும். அதனால இந்த கதைகளை கண்டிப்பா மிஸ் பண்ணாம கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். சரிங்க, கதைக்குள்ள போலாமா? இன்னையோட 7 நாள் ஆயிடுச்சு. எல்லா காரியமும் முடிஞ்சு போய் நெருங்கிய உறவினர்கள் எல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்க்க சொந்த ஊருக்கு சிட்டா பறந்துட்டாங்க. வாசலில் போட்டிருந்த தற்காலிக பந்தலை பிரிக்கவும், உறவினர்கள் உட்காருவதற்காக எடுத்திருந்த வாடகை சேர்களை எடுத்து செல்லவும் ஆட்கள் வண்டியுடன் வந்து விட்டார்கள். அம்மா கொண்டு வந்து கொடுத்த காஃபியை குடித்தபடியே வாசலில் கிடந்த சேரில் அமர்ந்திருந்த போதுதான் அந்த வெளிநாட்டு கார் சத்தமில்லாமல் வீட்டருகில் வந்து நிற்பதை கவனித்தேன். காரிலிருந்து டிப்டாப்பாக ஒரு நடுத்தர வயதுக்காரர் இறங்கினார். அவரின் தோற்றத்தை பார்க்கும்போது அவர் ஒரு பணக்காரரை போல் தோன்றினார். கொஞ்சம் தயங்கியபடியே தான் என்னை நோக்கி வந்தார். வந்தவர் என்னை பார்த்து கை கூப்பினார். அருகில் இருந்த சேரில் அமரும்படி கூறினேன். தூய வெள்ளை சட்டையும் பிராண்டட் ஜீன்ஸும் அணிந்திருந்தார். இடது கையில் தங்கமுலாம் பூசிய கடிகாரம் பளபளப்பாக மின்னியது. அவர் பார்ப்பதற்கு ஆஜானுபாகுவாக ஜம் என்று இருந்தார். அவர் அடித்திருந்த சென்ட் வாசனை இன்னும் கொஞ்ச நேரம் அவர் நம் அருகிலேயே அமர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்குள் தூண்டியது. துக்கம் விசாரிக்க எல்லோரும் வந்து போய் கொண்டிருந்தனர். ஆனால் இவரை நான் இதுவரை முன்பின் பார்த்ததே இல்லை. ஒருவேளை இவர் அம்மா வழி உறவா இல்லை அப்பா வழி உறவா என்று நான் குழம்பிக் கொண்டிருந்தேன். அவரே மெதுவாக பேச்சை ஆரம்பித்தார். இங்க மல்லிகான்னு யாராவது இருக்காங்களா? நான் சென்னையில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவங்கள கொஞ்சம் பார்க்கணும், அவங்க எங்க என்று சுற்றும் முற்றும் பார்த்தபடியே கேட்டார். இல்லைங்க, அவங்க இறந்து 7 நாள் ஆயிடுச்சு என்றேன் நான். அடடா, என்னாச்சு, எப்படி இருந்தாங்க என்றார். அப்பட்டமான அதிர்ச்சி அவர் முகத்திலிருந்து வெளிப்பட்டது. நல்லாதாங்க இருந்தாங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக், இப்படி நடக்கும்னு நாங்கெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை என்று நான் வாயில் துண்டை பொத்தியபடி சோகமாக கூறிக்கொண்டிருந்தேன். ஓ my God என்றார். எனக்குள் இருந்த குழப்பத்தை போக்கிக் கொள்ள மெதுவாக நான் அவரிடம், நீங்க எந்த வகையில் அவங்களுக்கு உறவு என்று கேட்டேன். உறவெல்லாம் இல்லைங்க, மல்லிகாவும் நானும் நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப் குரூப்ல நாங்கள் அறிமுகமானோம். 2 வாரத்துக்கு முன்னாடி தான் நாம நேரில் சந்திக்கலாமான்னு கேட்டேன். அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்க. அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே, ச்சே என்றார். ஒருவித ஏமாற்றத்தை அவர் முகம் பிரதிபலித்தது. என்னது, நீங்க அவர் வாட்ஸ்அப் ஃப்ரெண்டா? பாட்டி எந்நேரமும் போனை கையில வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பே கதின்னு தான் கிடப்பாங்க. ஆனா தனக்கு சென்னையில இப்படி ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இருக்கிறத என்கிட்ட சொல்லவே இல்லை பாருங்க. சென்னையிலிருந்து இவ்வளவு தூரம் கார்லயே வந்திருக்கீங்க, ரொம்ப களைப்பா இருப்பீங்க. காஃபி குடிக்கிறீங்களா இல்ல மோர் குடிக்கிறீங்களா என்று கேட்டேன். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல், என்னது மல்லிகா உங்க பாட்டியா என்று அதிர்ந்து போய் கேட்டார் வந்தவர். அந்த டிப்டாப் ஆசாமி வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற மல்லிகான்றவங்க ஒரு அழகான இளம் பெண்ணுன்னு நினச்சிக்கிட்டு ஆசையா அவங்கள நேர்ல பார்க்க வந்திருக்காங்க. ஆனா அந்த மல்லிகா பாட்டின்றது தெரிஞ்சதும் பாவம் அந்த மனுஷன் நொந்து போயிட்டாருங்க. சரிங்க, இப்ப இரண்டாவது கதையை பார்க்கலாமா? திருமணமானதிலிருந்து அந்த இளைஞன் நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டே இருந்தான். ஆங்கில வைத்தியம் தவிர அனைத்து விதமான மருத்துவ முறைகளை மேற்கொண்ட பிறகும் உடல் தேரவே இல்லை. வேறு வழி இல்லாமல் மனைவியுடன் மருத்துவமனைக்கு சென்றான். அவனை பரிசோதித்தார் பிரபல மருத்துவர். பரிசோதனை முடிந்ததும் அவனை வெளியே அனுப்பிவிட்டு அவனின் மனைவியிடம் சொன்னார், நீங்கள் பயப்படுற மாதிரி உடலில் எந்தவித கோளாறும் குறைபாடுகளும் இல்லை. நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இன்றிலிருந்து உங்கள் வீட்டை நீங்கள் மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் உங்கள் கணவருக்கு சுவையான சிற்றுண்டி தர வேண்டும். எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு பேச வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் அவரிடம் கோபமே காட்டக்கூடாது. அதே போல தொலைக்காட்சி நாடக தொடர்களை பார்க்காதீர்கள். புதிய துணிமணிகள் வேண்டும், அழகு சாதன பொருட்கள் வேண்டும் என்று அவரை நச்சரிக்காதீர்கள். குறிப்பாக நகை பற்றிய பேச்சே எடுக்கக்கூடாது. இதே போன்று நீங்கள் ஒரு வருடம் செய்தீர்கள் என்றால் அவர் நன்றாக தேறிவிடுவார் என்றார் அந்த மருத்துவர். மௌனமாக எழுந்த மனைவி மருத்துவருக்குரிய தொகையை கொடுத்துவிட்டு கணவனுடன் வெளியேறினாள். வழியில் கணவன் கேட்டான், நீண்ட நேரமாக மருத்துவரிடம் எனது உடல்நிலை தேறுவதை குறித்து கேட்டுக்கொண்டிருந்தாயே, அவர் என்ன சொன்னார் என்று கேட்டான். நீங்கள் தேறுவதற்கு எந்த வாய்ப்பும் வழியும் இல்லையாம் என்றாள் மனைவி. இந்த இரண்டு கதைகளுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.